ஹாய்ப்பா. நாய்க்கு வேலை இல்லை, உட்கார நேரம் இல்லைம்பாங்கல்ல, அந்த பழமொழி தான் இப்போ எனக்கு. காலையில் சித்தா கடையை வைக்க, சம்பாதிக்க, பஸ்ஸுக்காரனுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அங்கேயும் இங்கேயும் இது போக வேண்டிய காரியத்துக்கு போய்த்தான் ஆகணும். அப்புறம் என்ன பண்ணுறது? இன்றைக்கி காலையில் அம்மாவோட காலை நேற்று பழனியில் போயிடுச்சு பொழுது. இன்றைக்கி இன்றைக்கும் போகணும். இன்றைக்கி வந்து அங்கே அந்த அக்கா வீட்டுக்காரர் ஆஸ்பத்திரியில் இருக்காருன்னு சொன்னேன்ல, அவரை பார்க்குறதுக்கு திண்டுக்கல் கிளம்பியாச்சு. அதுக்காக காலையில் வந்து கோதுமை தோசை, வெங்காய சட்னி நல்லாயிருக்கும். கோதுமை தோசைக்கு வெங்காய சட்னி காம்பினேஷன் நல்லாயிருக்கும். சாப்பாடு செஞ்சிட்டேன். சாப்பாடு பாருங்கள். ஐயப்பா, இந்த ஹாட் பாக்ஸ் தான் திறக்கவே முடியாது. அவங்களுக்கு கொடுக்குறக்காக போட்டு வச்சிட்டேன். மத்தியானம் நம்ம ஃபேவரேட் பலகாய் குழம்பு, தக்காளி ரசம், மதியத்துக்கு தயிர். பொரியெல்லாம் பண்ண நேரம் இல்லை. ஒம்பது மணிக்கு அக்கா வரேன் இருக்குது, இன்னொரு அக்கா வரேன் இருக்குது. அந்த அக்கா வீட்டுக்காரர் பார்க்குறதுக்கு குழம்பு வந்து சுண்டு, அந்த பலகாய் குழம்பு சூடு பண்ணால் இப்படி தான் ஆயிரும். சாப்பாட்டில் சுடு சாப்பாட்டில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுனால சூப்பராக இருக்கும்ப்பா. அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுப்புக்கிட்ட நின்று அவசர அவசரமாக ரெண்டு தோசை சுட்டு சாப்பிட்டாச்சுங்க. அங்கே போய் கடையில் சாப்பிட முடியாது, அதனால் சுட சுடவே ரெண்டு எடுத்து சாப்பிட்டாச்சு. அவசரம் எல்லாம் அவசரம். காலையில் ஆனால் பட பட படபடன்னு ஆயிடுது. ஏதோ ஓடிட்டுருக்குது பொழப்பு இந்த பத்து நாளாக. என்ன பண்ணுறது, நம்மளுக்கு நல்லா இல்லைன்னா அவங்களாம் வந்து பார்த்தாங்கல்ல, அதனால் நம்மளும் போய் பார்த்தானே ஆகணும். சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, கடன் தான் வாங்கணும் மாட்டேங்குது. இப்படி ஒவ்வொரு நாள் தினம் கடையை வைக்கிறதே அவ்வளோதான். ஒரு ரெண்டு லிட்ரு பால் விற்றா பத்து முந்நூறு கடைக்கு எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு ஓட வேண்டியது. ம் வாழ்க்கை எதை நோக்கி பயணமாகிட்டு இருக்குன்னு தெரியல. பாய். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.